மழைண்டா கடும் மழை, சும்மா சின்ன மழை இல்லை, கடும் மழை. இலங்கை ஃபுல்லாகவே மழைன்னு சொல்கிறாங்க. அந்த ஒரு தாளமுக்கம் ஒன்று இலங்கை கிட்ட வந்து கொண்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ 26, 27, 28 அந்த டேட்டில் வந்து இன்னும் மழை கூடுமென்ற மாதிரி சொல்லப்படுது. இனி மழை பெஞ்சுன்னு சொன்னால் இனி குளங்கள்லாம் திறப்பாங்க. குளம் திறந்தால் இனி வெள்ளப்பெருக்குகள் வர சான்சஸ் இருக்குது. எல்லோரும் கவனமாக இருங்க. இந்த வீடியோவில் நான் இந்த மழையை பற்றி, இந்த மழை வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு இதை காட்டுறேன். மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரையில் அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி இந்த மாதங்களுக்கு இடையில தான் வின்டர் சீசன். இந்த மாதங்களில் தான் பெய்யும். அது மாதிரி மற்ற பக்கம் எடுத்தீங்கன்னு சொன்னால் கேண்டி, நுவரெலியா, மாத்தளை அந்த மத்திய மாகாணங்கள் எடுத்தோம்னு சொன்னால் தொடர்ந்து மழை பெய்யும். எப்போ மழை பெய்யும் என்று சொல்ல இயலாது. தொடர்ந்து மழை பெஞ்சு கொண்டே இருக்கும். ஏன்னா நான் அங்கே தான் இருக்கிறேன். இப்போ கரண்டாக வந்து ஒரு வருஷமாக நான் அங்கே இருக்கிறேன். அதால் தான் சொல்கிறேன். பின்னரமானா மழை பெய்யும், மத்தியானம் ஆயினாலும் மழை பெய்யும், வெயில் அடித்து கொண்டிருக்கும், பார்த்தா டக்குன்னு இருட்டி மழை பெய்யும். அந்த மாதிரி ஒரு கிளைமேட். அப்படியான ஒரு அழகான ஒரு நாடு தான் ஸ்ரீலங்கா. ஸோ இந்த மழையை விரும்புகிறார்கள் வந்து ஸ்ரீலங்காவுக்கு இந்த மாதங்களில் வரலாம். அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி இந்த டைமுகளில் வரலாம். நீங்கள் சென்ட்ரல் ப்ராவின்ஸ் போகிறேன்னு சொன்னால் நீங்கள் எந்த டைமும் வரலாம். எப்போ பார்த்தாலும் ஒரு சில்லான கிளைமேட் வந்து சென்ட்ரல் ப்ராவின்ஸ் அதாண்டிய மாகாணங்களில் வந்து இருக்கும். இப்போ நாங்கள் இருக்கிறது கிழக்கு மாகாணம். கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்புன்ற இடத்துல இருக்கிறேன். குறிப்பாக சொல்ல போனால் மட்டக்களப்பு, கிழக்கு மாகாணம், வடக்கு மாகாணம் அந்த கரையோர பிரதேசங்களில் வந்து ஒரே மாதிரியான மழை காலநிலையாக வந்திருக்கும். இப்போ கிழக்கு மாகாணத்தில் மழை பெஞ்சுன்னா மழை வடக்கு மாகாணத்துலேயும் வந்து மழை பெய்யும். அதான் அந்த விஷயம். இப்போ வந்து தாளமுக்கம் ஒன்று இருக்கிறதால தான் இந்த மழை இருக்குது. எதிர்வரும் காலங்களில் இன்னொரு 2-3 நாளுக்கு வந்து இந்த மழை வந்து கூடுமன்ற மாதிரி சொல்லப்படுது. அப்போ இது சம்மந்தமான வீடியோஸ் தான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.
இலங்கை நாட்டை பொறுத்தவரையில் வந்து நிறைய நீர்ப்பாசன திட்டங்கள் வந்து நிறைய இருக்குது. நிறைய குளங்கள் இருக்குது. அந்த பண்டைய கால குளங்கள் வந்து இப்பயும் புனரமைக்கப்பட்டு இப்போ வந்து நடைமுறையில் இருக்குது. இலங்கை வந்து ஒரு விவசாய நாடு. விவசாயத்துக்கு வந்து நிறைய ஒரு பேர் போன நாடு. நிறைய இடங்களில் வந்து விவசாயம் வந்து வாழ்வாதாரமாக இருக்குது. மட்டக்களப்புலேயும் வந்து நிறைய விவசாய நிலங்கள் இருக்குது. கூடுதலாக வந்து வயல்கள் தான் கூடுதலாக செய்வாங்க மட்டக்களப்பை பொறுத்த வரைக்கும். மற்றபடி பார்த்தோம்னு சொன்னால் இந்த கழுதாவளை, அங்கே சட்டிபாளையம் அங்கால பக்கங்கள் வந்து அந்த மரக்கறிகள் வந்து பயிரிடுவாங்க. அங்கே அந்த சைடில் வந்து நிறைய வந்து இந்த மரக்கறிகள் வந்து நல்லா வந்து விளைச்சலை பெறக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி ஒரு இடம்தான் இந்த மட்டக்களப்பு மாவட்டம். அப்போ இந்த டைமில் பெய்கிற மழைகளை வந்து மழை நீரை வந்து சேகரித்து அடுத்த மாதம் வந்து இந்த செப்டம்பர் அக்டோபர் வரைக்கும் வந்து மழை நீரை வந்து சரியாக பயன்படுத்தி இந்த விவசாயத்துக்காக தான் இந்த நீர் வந்து பொதுவாக வந்து பயன்படுத்தப்படுது. இந்த வயல் நிலங்களை நாங்கள் எடுத்தோம்னு சொன்னால் ரெண்டு தரம் வந்து இந்த வயல் செய்வாங்க. ஒன்று சிறுபோகம், அடுத்தது வந்து இந்த பெரும்போகம். சிறுபோகம்னு சொன்னால் அந்த ஏப்ரல் மாதத்தில் செய்வாங்க. பெரும்போகம் வந்து அக்டோபர் மாதத்துக்கு பிறகு வந்து செய்கிற வயல். அப்போ இந்த பெரும்போகம் செய்யக்குள்ள வந்து இந்த தண்ணீருக்கான பிரச்சனைகள் வந்து இருக்காது. ஏன்னா மழை பெய்யறதால வந்து ஆட்டோமேட்டிக்காக நீர் வந்து கிடைக்கும். இந்த சிறுபோகத்துக்காகத்தான் இந்த மழை நீரை வந்து நாங்கள் குளங்களில் சேகரித்து அதுக்கு நாங்கள் பயன்படுத்துகிறோம். மட்டக்களப்பில் வந்து முக்கியமான குளங்கள்னு சொன்னால் ரெண்டு குளங்கள் இருக்குது. ஒன்று உன்னிச்ச குளம், அது ஒரு மிகப்பெரிய குளம். அடுத்தது உருகாமம் என்று சொல்லப்படுற குளம் ஒன்று இருக்குது. அடுத்தது வாகனேரி என்ற குளமும் இருக்குது. இந்த மூன்று குளங்களும் தான் பெரிய குளங்கள். மழைண்டா கடும் மழை. நைட்லேருந்து பெய்ய தொடங்கின அந்த மழை வந்து இன்னும் விடலை. இப்போ வந்து ஒரு 10 மணி இருக்கும் டைம். பாருங்க, ஒரு காலையில் ஒரு 6 மணி அந்த டைம் மாதிரி தான் இருக்குது. இப்போ அவ்வளோ இருட்டி போயிருக்கு மேகமெல்லாம். ஸோ இந்த மழை சம்மந்தமான வீடியோ உங்களோட ஷேர் பண்ணுறதுல எனக்கும் ஒரு ஹாப்பினஸ். இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன்.